உலகில் உண்மையான அமைதியை நீங்கள் தேடிக்கொண்டு இருக்கின்றீர்களா? இந்த நிமிடத்தில் சிவன் சொல்லப்போகும் பாடங்கள் உங்கள் மனதையும் உங்கள் ஆன்மாவையும் மாற்றிவிடும். வீடியோ முடியும் போது நீங்கள் வாழ்க்கையை வேறு பார்வையில் பார்க்க போகின்றீர்கள். ஒரு சமயம் சிவன் மகாசிவனாகி நடராஜராய் நடனமாடி உலகை காத்தார். அந்த நடனத்தில் ஒவ்வொரு அசையும் உயிரினத்தின் வரலாற்றையும் சொல்லும். நம்மோடு வாழ்க்கையில் என்ன பாடம் இருக்கின்றது என்று பார்க்கலாம். அந்த நடனத்தோடு ஒப்பிடும்போது சிவன் எப்போதும் அமைதியுடன் செயல்படுகின்றார். வாழ்க்கை சிரமங்களை தரும், ஆனால் நம் மனதை அமைதியுடன் வைத்தால் ஒவ்வொன்றும் பாடமாக மாறும். சின்ன சின்ன சிரமத்திலும் அமைதி கற்றுக்கொள்ள வேண்டும். நம் கோபம், பயம், விருப்பங்கள் நம்மை பிணைக்காது. சிவன் காட்டும் பாதையை பின்பற்றினால் மனது அமைதியாகும். நம் செயல்கள் முன்னேற்றமாக மாறும். சிரமங்களை எதிர்க்காமல் அனுபவமாக பாருங்கள். சிவன் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். வாழ்க்கை பொருள் மட்டுமல்ல, உயிரின் நேசம், பிரிவு, கருணை, இது உண்மையான வளம். நம்முடைய உள்ளத்தை அமைதியாக வைக்க மனிதரிடம் அருளும் மனசு வளர்த்து கொள்ளுங்கள். ஒரே உள்ளம், ஒரே சிந்தனை, ஒரே இலக்கு, இதுதான் சிவனின் படி. ஒவ்வொரு நாளும் சிந்திக்கவும் செய்யவும் மனதை கட்டுப்படுத்தவும். சிவன் கற்ற படிகளை பின்பற்றினால் நாம் வாழ்க்கையில் உண்மையான வலிமையை அடைவோம். நீங்கள் வாழ்க்கையில் எந்த சிரமங்களை எதிர்கொண்டு இருக்கின்றீர்கள்? அதை எப்படி மாற்றி வளர்ச்சி செய்ய வேண்டும் என்று சிந்தியுங்கள். சிவன் காட்டும் வழி அமைதி, வலிமை, ஆன்மீக வளர்ச்சி. இதனை நம்மால் அனுபவிக்கலாம். இந்த நிமிடங்கள் உங்கள் மனதை அமைதியுடன் நிரப்பும் என்று நம்புகிறேன். வாழ்க்கையில் சிவன் சொல்லும் படிகளை பின்பற்றுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் திரும்ப வந்து பாருங்கள். உங்களின் ஆன்மாவை வளர்க்கவும்.